சூரம்பட்டி வலசு பாரதிபுரம் நண்பர்கள் ராஜ்குட்டி மெமோரியல் ஸ்போர்ட்ஸ் கிளப் நினைவாக ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி திருவிழா இன்று வெகு சிறப்பாகவும் வெகு நேர்த்தியுடனும் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் முன்னெடுத்து அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்பது ஆண்டுகளாக ஒரு கபடி போட்டியை நடத்துவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ராஜ்குட்டி மெமோரியல் ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை முதலில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த கபடி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்றோ நேற்றோ தோன்றிய விளையாட்டு இல்ல, தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு என்று சொன்னால் அது கபடி. அந்த கபடிக்கு என்று ஒரு மாபெரும் வரலாறு ஒன்று உண்டு. இது ஏதோ வெறும் வெற்றி தோல்விக்காக ஆடக்கூடிய ஆட்டம் அல்ல. ஜல்லிக்கட்டுக்கு முன்னோடியாக ஒரு காளையை அடக்குவதற்கு உரிய பயிற்சியான ஒரு விளையாட்டாக தொடங்கப்பட்டதுதான் இந்த கபடி. இந்த கபடி போட்டி என்பது பாடி வரும் வீரர் ஓடி வரும் காளையை போலவும், அடக்குகின்ற வீரர்கள் அதை அணைய போகும் வீரர்களைப் போலவும் பயிற்சி எடுத்து ஒரு ஜல்லிக்கட்டுக்கு முன்னோடியாக இந்த பயிற்சியை எடுத்து ஏறு தழுவுதல் என்கின்ற ஒரு நிகழ்வுக்கு ஒரு முன்னோடியாக இந்த பயிற்சியை கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மூன்று மூன்றாயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு தான் இந்த கபடி போட்டி. அந்த விளையாட்டினுடைய பாரம்பரியம் பண்பாடும் தமிழர்களுடைய தொன்மையோடு ஒன்பதாம் ஆண்டாக மிக நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய Rajkutty memorial sports club memorial club Bharathipuram Soorampatti Valasu நண்பர்கள் அனைவருக்கும், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழக நீதி கட்சியின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இங்கே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய வீரர்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆயிரம் மனசுல கஷ்டம் இருந்தாலும் அதையெல்லாம் போக்கக்கூடிய வைத்தியம் இன்னும் உலகத்துல கண்டுபிடிக்கவே இல்லை. உலகத்திலேயே பணம் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்து விடலாம், எவ்வளவு வேணாலும் சம்பாதிச்சிடலாம். ஆனா மனசுல இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு எந்த ஒரு மருத்துவமும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் இயல்பாகவே விளையாட்டு வீரர்கள் களத்திற்கு வந்தார்கள் என்றால் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது மறைந்து போகக்கூடிய ஒரு ஆற்றல் விளையாட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ அப்பேற்பட்ட விளையாட்டு அது மட்டுமல்ல, வெற்றி தோல்விகளை எவ்வளவு பெரிய தோல்விகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியங்கிறது எத்தனை கோடி கொடுத்தாலும் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு விஷயம். அந்த விஷயத்தை விளையாட்டு வீரர்கள் பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே அதிகமான மருந்து மாத்திரை சாப்பிட மாட்டாங்க. காயம் பட்டாலோ அடிபட்டாலோ கை ஒடிஞ்சாலும் கால் ஒடிஞ்சாலோ அவர்கள் தங்களை தாங்களே தகவமைத்து மீண்டும் களத்துக்கு வந்து தங்களை நிரூபிப்பதற்கான வாய்ப்பை எதிர்நோக்கி மற்றவர்களை விட நோய்களில் இருந்து மீண்டு வரக்கூடிய ஆற்றல் விளையாட்டு வீரர்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் அவர்களுக்கு நான் கூறிக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், விளையாட்டா கூட யார் சொன்னாலும் இந்த விளையாட்டை விட்டு விடாதீர்கள் என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இந்த இடத்திலே பதிவு பண்ண விரும்புகிறேன். அப்படிப்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாளா மூணு நாளா நடந்து கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டுக்கு எந்த பகுதியிலே நடந்தாலும் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை கபடிக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலையுமே கொடுக்க மாட்டாங்க. ஊர்தோறும் கபடி கிளப் இருக்கும், ஊர்தோறும் விளையாட்டு வீரர்கள் இருப்பாங்க. அவங்க அத்தனை பேருமே கொடுக்கிற அன்பும் ஆதரவும் நிச்சயமாக இன்று ராஜ்குட்டி மெமோரியல் கிளப்ல இங்கே வந்து விளையாண்டு கொண்டிருக்கக்கூடிய வீரர் யாராவது ஒருவர் நிச்சயமாக ஒலிம்பிக்கிலே நடக்கக்கூடிய கபடி போட்டிக்கோ இல்ல ப்ரோ கபடி போட்டிக்கோ நிச்சயமாக தகுதி பெற்று விளையாடுவார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக இந்த இடத்தில் உங்களுக்கு சீஃப் கெஸ்டா வந்த ஒரு பெருமை எங்களுக்கும் சாரும் என்கின்ற மகிழ்ச்சியோடு வெற்றி பெறுபவர்களாக இருந்தாலும் தோல்வி பெறுபவர்களாக தோல்வி அடைந்தவர்களாக இருந்தாலும் வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் களத்தில் நிற்பதே மாபெரும் வெற்றி என்பதை மனதில் கொண்டு வாழ்க்கையில் மென்மேலும் விளையாட விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கபடி ராஜ்குட்டி கபடி மெமோரியல் கிளப்புக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மோகூர் காளிமைந்தன் வாழவந்தி நாடு சொல்ல. நன்றி.